ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சிக்கன் குழம்பு வீடியோ பார்க்கலாமா? இந்த சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி வச்சுக்கணும். அதை நல்லா கழுவி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணல் வச்சு அதில் வந்து பெருஞ்சீரகம் இருக்குது இல்லைங்களா, சோம்புன்னு சொல்லுவோம். அந்த சோம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அது ஒரு ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு கொஞ்சமாக நமக்கு வதக்கினா போதும். அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிட்டு, அது இந்த வீடியோவில் வரல, அதை நல்லா காட்டல, அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் ஒரு 3 தக்காளி, ஒரு பழுத்த தக்காளி, ஒரு சின்ன சின்ன தக்காளி 3 தக்காளி எடுத்து, நிறைய தக்காளி போட்டோம்னா அது ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் சொல்லிவிட்டு 3 தக்காளி போதும். 3 தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா அது நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும். இதில் மெயினே வந்து நம்ம வதக்கத்தான். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சிடும். அப்புறம் சிக்கனை அதில் போட்டு சிக்கனையும் இந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி ஒரு 4 பெரட்டு பெரட்டி அதையும் கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே வேக வைக்கலாம். அப்புறம் வந்து நான் வந்து இந்த கரம் மசாலா யூஸ் பண்ணேன். ஆனால் இப்போ கரம் மசாலா என்கிட்ட இல்லை, அதனால் வந்து சிக்கன் தூள் தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஆச்சி சிக்கன் தூள், குழம்பு மிளகாய் தூள், அது சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாம். இதையே வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க 2 வயசு குழந்தைங்க இருக்காங்க, காரம் சாப்பிட மாட்டாங்கன்ற பட்சத்தில் இதுக்கு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதுலேருந்தே நம்ம எடுத்து கொடுக்கலாம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த சிக்கன் ஒரு சாரெல்லாம் அதில் இறங்கி சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது, அவ்வளோதான் சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அரைப்போம் இல்லையா, நம்ம வந்து பொதுவாக எல்லா குழம்புக்குமே நம்ம அதுதான் யூஸ் பண்ணுவோம். மீன் குழம்பாக இருக்கட்டும், கார குழம்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதுதான் யூஸ் பண்ணுவோம். அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து இதில் ஒரு 4 ஸ்பூன் நான் போடுறேன். அதுவே எனக்கு போதும், அதுவே காரமாக தான் இருக்கும். அதனால் 4 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா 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 ஈவனாக கலந்து விட்டு அது ஒரு 10 நிமிஷம் அதையும் நல்லா கொதிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கலாம். அப்போ நமக்கு குழம்பு கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போகும், மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக இருக்கும். நல்ல எண்ணெய் பிரிஞ்சிடும். 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இட்லிக்கு, தோசை, சாதத்துக்கெலாம் போட்டு நல்லா சாப்பிட்லாம். நான் வந்து எப்போதுமே வந்து நான்வெஜ் குழம்புனா கொஞ்சம் லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு தான் இறக்குவோம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே வந்து ப்ரான் போட்டோம்னா அது ப்ரான் குழம்பு, என்னோடய ஸ்டைல் சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இது மாதிரி. அப்புறம் என்ன, நம்ம சாப்பாடு நமக்கு தேவையான சாப்பாடை போட்டு நல்லா நிறைய குழம்பு எடுத்து ஊற்றி அவ்வளோதான், ஒரு இடத்துல உக்காந்து நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதான். நல்லா திருப்தியாக நம்ம சாப்பிட்டுடணும்.
நம்ம சாப்பிட்றதுக்காக தானே சமைக்கிறோம். இப்போ நம்ம தானே நமக்காக பார்த்து பார்த்து சமைச்சாகணும். ஏன்னா நமக்காக யாரும் சமைச்சு தர போகிறது இல்லை இல்லையா? நம்ம தான் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் நம்ம நல்லாவே சாப்பிட்லாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்கள்.